நல் மேய்ப்பரின் சத்தம். சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறாவது வசனம். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, மலை உச்சியில் காணப்படும் தேன்கூடு அது சுவைப்பதற்கு மிகவும் இனிதாயிருக்கும். அதே போல கன்மலையின் தேவன் அவருடைய வார்த்தையை நாம் புசிக்கிற பொழுது நம்முடைய ஆத்மாவுக்கு இனிதும் எலும்புகளுக்கு புஷ்டியும் நம் வாழ்க்கைக்கு நற்கந்தமுமாயிருக்கும். ஆகவே இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தையை அதிகமாய் தியானித்து ஆத்துமாவிலே பலன் கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆளுகை செய்து திருப்தியாக நம்மை நடத்துவாராக. கர்த்தர் உங்களை கன்மலையின் தேனினால் திருப்திப்படுத்தி அற்புதமாய் வாழ வைப்பாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.